ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாசா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தனது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை இன்னும் சமர்ப்பிக்கவில்லை என இலஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் தற்போதைய அரசாங்கத்தின் பிற உறுப்பினர்கள் ஏற்கனவே தங்கள் சொத்து, பொறுப்பு சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளனர். மேலும் பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் சொத்து மற்றும் பொறுப்பு சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் போலி ஐயாயிரம் ரூபாய் நாணயத்தாள்கள் புழக்கத்தில் இருப்பதாக போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதன்படி ஹபரணை பகுதியில் மூன்று போலி ஐயாயிரம் ரூபாய் நாணயத்தாள்களுடன் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சந்தேக நபரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஹபரணை மற்றும் அனுராதபுரம் பகுதிகளில் இரண்டு போலி ஐயாயிரம் ரூபாய் நாணயத்தாள்களுடன் மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் விசாரணையின் போது பீம்பியா கொல்லேவ பகுதியில் இன்று நூற்றி முப்பத்தி எட்டு போலி ஐயாயிரம் ரூபாய் நாணயத்தாள்களுடன் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து ஒரு மடிக்கணினி மற்றும் ஸ்கேனர் மற்றும் ஒரு அச்சுப்பொறியும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி மூன்று முதல் நாற்பத்தி ரெண்டு வயதுக்குட்பட்ட ஹபரணை மற்றும் அனுராதபுர பகுதிகளில் வசிப்பவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹபரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தினசரி பரிவர்த்தனைகளில் பயன்படுத்தப்படும் நாணயத்தாள்கள் குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தமது மனைவியின் சொத்துக்கள் காரணமாக தாம் செல்வந்தராகியதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது மனைவியின் குடும்பத்தினர் தம்மை விடவும் மிகவும் செல்வந்தர்கள் எனவும் அவர்கள் நீண்ட காலமாக வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருபவர்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். புண்ணியம் செய்தமையினால் மனைவியின் ஊடாக அபிவிருத்தி அடைய கிட்டியுள்ளது என அவர் தெரிவித்திருந்தார். தமக்கு எதிராக முறைப்பாடு செய்த மற்றும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்த அமைச்சர்களின் சொத்துக்களுடனும் ஒப்பீடு செய்யும் போது இந்த விடயம் நியாயமானது என அவர் தெரிவித்துள்ளார். இரவு கூட்டங்களுக்கு செல்லும் போது ஊரில் உள்ளவர்கள் தமது சட்டை, பைக்குகள் ஐயாயிரம் ரூபாய் வழங்குவதாகவும் எரிபொருள் வழங்குவதாகவும் ஊடகங்களிடம் கூறிய நபர்கள் தம்மை விட சொத்துக்களை வைத்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். தமக்கு எதிராக குற்றம் சாட்டும் நபர்கள் தனது மனைவியின் சொத்துக்களையும் தமது சொத்துக்களையும் பிரித்தறிந்து கொள்ள முடியாதவர்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.